ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்ப கோபம் வருதா? என்ன பண்ணன்னு தெரியலையா? அப்போனா நான் சொல்கிறது ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கோபமாக இருக்கீங்க, அந்த டைமில் என்ன பண்ணணும்னா நீங்களும் அவங்க கூட சேர்ந்து கத்தக்கூடாது. அந்த இடத்துல இருந்து நீங்கள் வெளியே வந்துடுங்க, சரியா? வெளியே வந்துட்டு ஜில்லுன்னு ஜூஸ் வாங்கி குடிங்க. இல்லை ஜூஸ் குடிக்க பிடிக்காதுன்னா ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுங்க, சரியா? அப்படி சாப்பிடும்போது உங்களோட மனசு வந்து அப்படியே ஜில்லுன்னு ஆயிரும், அப்படியே ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க. உங்களுக்கு கோவப்படணும் அப்படிங்கிற இந்த எண்ணமே வராது. இதையும் முடியலையா, நீங்கள் அந்த இடத்துல இருந்து தூர போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் கண்ணை மூடி உட்காந்துருங்க. அப்படி உட்காந்துட்டு ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் நீங்கள் வந்து நம்பர்ஸ் வந்து சொல்லணும். அப்படி சொல்லிட்டு திரும்பவும் அந்த நம்பரை நீங்கள் ரிவர்ஸில் பத்து, ஒன்பது, எட்டு, ஏழு, ஆறு, அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரிவர்ஸில் சொல்லுங்கள். உங்களோட மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆயிரும். நீங்கள் ரொம்ப கோவப்பட்டால் உங்களுக்கு தான் என்ன செய்யும், ரத்த அழுத்தம் வந்து அதிகமாக வரும். ஸோ அதனால் நீங்கள் கோபத்தை வந்து குறைச்சிக்கிடுங்க. அப்புறம் நீங்கள் ரொம்ப கோவப்படும் போது எதையாவது பொருட்களை தூக்கி எரி எறியவங்க நிறைய பேர் இருப்பாங்க கண்டிப்பாக. அப்படி பொருட்களை தூக்கி எறிதவங்களா நீங்கள் அப்படின்னா என்ன பண்ணணும் தெரியுமா? கோவம் வரும்போது நீங்கள் விலை உயர்ந்த பொருட்கள் எதுன்னு பார்த்து அதை அந்த கிட்ட போய் நீங்கள் நின்றுக்கிட்டு கோவத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண பார்க்கணும். அப்படி பண்ண முடியலையா, அந்த டைமில் என்ன பண்ணணும், அந்த விலை உயர்ந்த பொருளை தூக்கி போட்டு கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்வீங்க, உடச்சிரே செய்வீங்க. அப்படி உடச்சதுக்கப்புறம் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, ஐயையோ நம்ம இப்படி உடச்சிட்டோமே, இது உடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே உங்கள் கோபத்தை என்ன செஞ்சிருவீங்க, கண்ட்ரோல் பண்ணிடுவீங்க. அதுக்கு தான் விலை உயர்ந்த பொருட்களுக்கு முன்னாடி போய் நின்று உங்களோட கோபத்தை வந்து காட்டுங்கன்னு சொன்னேன், சரியா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரொம்ப கோபத்தில் இருக்கும்போது நிறைய சாப்பிடுங்க, சரியா? நல்லா வயிற்றுக்கு சாப்பிட்ருங்க. அப்படி சாப்பிட்டேன்னாலும் உங்களுக்கு வந்து கோவம் குறையும். நான் சொல்லுது உங்களுக்கு காமெடியாக கூட தெரியலாம், ஆனால் இதுதாங்க உண்மை. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கோவம் வந்து கண்டிப்பாக குறையும். இதை விட காமெடி என்ன தெரியுமா, நீங்கள் கோவமாக இருக்கும்போது உங்கள் முகத்தை வந்து கண்ணாடியில் போய் பாருங்கள், சரியா? கண்ணாடியில் போய் பார்த்தோன்னே உங்களுடைய முகத்தை நீங்களே பார்த்துட்டு பயந்து போயிடுவீங்க. நம்ம முகம் கோபத்தில் இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நீங்களே பயந்து போய் என்ன செஞ்சிருவீங்க, கோபத்தை குறைச்சிருவீங்க. அதை விட காமெடி என்னென்னா அந்த ஃபேஸை பார்க்கும்போது உங்களுக்கு கோபம் வராது, சிரிப்பு தான் வரும், சரியா? அதனால் நீங்கள் கோபமாக இருக்கும்போது இந்த மெத்தட்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சரியா? வரும்போது நீங்கள் வந்து ஜில்லுன்னு தண்ணி குடிங்க. அதாவது ஸ்லோவாக குடிக்கணும். அப்படியே அந்த ஜில் வாட்டர் வந்து அப்படியே தொண்டைக்குள்ளே இறங்கி அப்படியே உடம்புக்குள்ளே போகிறது வந்து உங்களுக்கு தெரியணும். அந்த மாதிரி ஜில்லுன்னு குடிங்க, மனசு ரிலாக்ஸ் ஆயிரும். அப்படி இல்லையா, அப்படியே பக்கத்தில் அருவி ஏதாவது இருந்துன்னு வச்சுக்கிடுங்க, அங்கே போய் நின்று குளிக்க ஆரம்பிச்சிருங்க, உங்களுக்கு கோவமே வராது. நிறைய ஆண்களுக்கு கோவம் வந்தால் என்ன பண்ணாங்கன்னா உடனே வெளியே போயிட்டு பீடி, சிகரெட்டு, டீ அப்படின்னு சொல்லிட்டு குடிக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி குடிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் உங்களுடைய கண்களை மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே உட்காந்துட்டு நீங்கள் வாங்க. அதுக்கப்புறம் அதோட ஃபீலே வேறு மாதிரி இருக்கும். இல்லை அப்படி இருக்க முடியலன்னா வேறு இடத்துல போய் நின்று ஒரு பத்து நிமிஷம் ரிலாக்ஸாக மூச்சை வந்து பொறுமையாக ஒரு பத்து செகண்டுக்கு உள்ளேயும் வெளியுமா இழுத்து விடுங்க. உங்களுடைய கோபம் வந்து கண்டிப்பாக குறையுங்க. சரியா? நீங்கள் கோபம் வரும்போது என்ன பண்ணணும்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில் நீங்கள் வந்து ஆர்வம் காட்டணும். உங்களுக்கு மியூசிக் பிடிக்கும்னா பாட்டு போட்டு கேளுங்க. இல்லை உங்களுக்கு டான்ஸ் ஆட பிடிக்கும்னா டான்ஸ் ஆடுங்க. சரியா? உங்களுக்கு ட்ராவல் பண்ண பிடிக்கும்னா ட்ராவல் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் படம் பார்க்கணும், இல்லை ஏதாவது காமெடி பார்க்கணும்னு தோணுச்சுன்னா அந்த டைமில் எது தோணுதோ அதை பாருங்கள். சரியா? அதாவது நான் சொல்லுதெல்லாம் உங்களுக்கு காமெடியாக கூட தெரியலாம், ஆனால் அதாங்க உண்மை. ரொம்ப கோவப்பட்டால் நம்மளுக்கு வந்து என்ன ரத்த கொதிப்பு வந்து ஏற்படும். அதாவது பிளட்டு வந்து ரொம்ப சூடாயிரும். அதனால அட்ரினலின், நார் அட்ரினலின் ஹார்மோன்லாம் அதிகமாக சுரந்து நம்மளுக்கு வந்து கோபத்தை வந்து அதிகப்படுத்தும். பார்த்துக்கிடுங்க, ஹார்மோனில் நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். அதுக்காண்டி தான் நான் இதை சொல்லுதேன். ஏன் சில பேருக்கு கோவப்பட்டா ஒரு ரெண்டு இப்போ நீங்கள் ஒரு ஒன்பது செகண்டு தான் நம்மளுக்கு வந்து இந்த கோபம் வந்து நிறைய இருக்குமா. அந்த ஒன்பது செகண்டோட பாதிப்பு நம்மளை எப்படி பாதிக்குமானா கிட்டத்தட்ட ஒம்பது டு பத்து மணி நேரம் அந்த கோபம் வந்து நம்மளுடைய உடம்புல வந்து இருந்துக்கிட்டே இருக்குமா. அப்போ அதோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். இதனால அவங்களுக்கு வந்து என்ன செய்யுது, ஹார்ட் அட்டாக் வருது. சொல்லப்போனால் பக்கவாதமே வந்துருமா அதிகமாக நம்ம கோவப்பட்டா. சரியா? அதனால இனிமேல் யாரும் கோவப்படாமல் இருங்க. மனிதனாக பிறந்த எல்லாத்துக்குமே கோபம் வரும், ஆனால் அதுக்குன்னு ஒரு அளவோட கோவப்படணும். சரியா? இந்த மாதிரி அளவுக்கு மீறி கோபங்கள் வரும்போது நான் சொன்ன மெத்தடை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஊரில் வந்து ஒரு அப்பாவும் ஒரு பையனும் இருந்தாங்கன்னா அந்த பையனுக்கு எதுக்கு எடுத்தாலும் கோபம் வருமா. அப்போ அப்பா சொன்னாராம், ஏன்டா இப்படி கோவப்படுத அப்படின்ட்டு. அதுக்கு பையன் சொன்னானா, எனக்கே தெரியலப்பா, நானே நிறைய கோவப்படுதேன், என்ன பண்ணனே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லையும் அப்பா சொன்னாராம், அப்போ நான் சொல்லுது நீ ட்ரை பண்ணி பாரு அப்படின்ட்டு. அவர் என்ன செஞ்சாரான்னா ஒரு பைய நிறையா ஆணிகளையும் ஒரு சுத்தியலையும் அவன்கிட்ட கொடுத்தாராம். நீ ஒரு நாளைக்கு எத்தனை தடவை கோவப்படுதியோ அத்தனை தடவை இந்த இதுலேருந்து ஒவ்வொரு ஆணியாக எடுத்து நம்ம வீட்டுக்கு வெளியில் மரம் இருக்குது, அந்த மரத்தில் நீ வந்து ஒன்று ஒன்றா நீ வந்து அரையணும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அந்த பையன் மொதல் நாள் கோவப்பட்டானா, எத்தனை தடவை ஒரு ஐம்பது தடவை கிட்ட கோவப்பட்டிருப்பானா, ஐம்பது ஆணி அடிச்சானா. ரெண்டாவது நாள் கோவப்படும் போது ஒரு முப்பது ஆணி அடிச்சானா. அப்படி நாட்கள் போக போக அந்த ஆணி அரையக்கூடிய எண்ணிக்கை வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்துதான். ஒரு சமயத்தில் என்ன செய்யலாம், ஆணியே அந்த பையன் என்ன செய்யலையாம், அடிக்கலையாம். ஏன்னா அந்த அவன் கோவப்படுறதை விட அந்த மரத்தில் ஆணி அடிக்கிறது அவனுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்திருக்கு. அதனால அவன் என்ன பண்ணியிருக்கான், அந்த ஆணி அரைகிறத ரொம்ப கஷ்டமாக இருக்கு, முடியலை, அதனால நம்ம கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் பண்ணியிருக்கான். திரும்ப அவங்க அப்பாட்ட போய் சொல்லியிருக்கான், அப்பா எனக்கு இப்போ கோவமே வரதில்லை, அப்படியே வந்தாலும் நான் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். அப்படியா, அப்போ நான் இன்னொரு தடவை இன்னொரு மெத்தட் சொல்லுவேன், அதை ட்ரை பண்ணு. உனக்கு எப்பமெல்லாம் கோபம் வரும்போது நீ கட்டுப்படுத்துவியோ கோபத்தை, அப்போ நீ அரைஞ்சி வச்ச ஆணியெல்லாம் ஒன்று ஒன்றா பிடுங்கி எடு பார்ப்போம் அப்படின்னு சொன்னாராம். அவனும் அதே மாதிரி செஞ்சுட்டு வந்தானா, எல்லா ஆணியும் பிடுங்கி எடுத்துட்டானா. எடுத்ததுக்கப்புறம் ஒரு நாள் வந்து அப்பாட்ட சொன்னானா, அப்பா எனக்கு இப்போ எனக்கு கோபமெல்லாம் போயிட்டு அப்படின்ட்டு.
அப்போ சொன்னார், சரி வா இப்போ நான் உனக்கு உன்னை காமிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை கூட்டிகிட்டு போகிறாராம். அவன் எந்த மரத்தில் ஆணி அரைஞ்சானோ அந்த மரத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு, இப்போ பாரு நீ ஆணி அரைஞ்சி இந்த இடத்துலலாம் எப்படி ஓட்டைகளாக இருக்குன்னு பாரு, நீ எவ்வளோ ஆணி அரைஞ்சிருக்க, இப்போ அதெல்லாம் கஷ்டப்பட்டு நீ அதை ரிமூவ் பண்ணிட்ட, ஆனாலும் நீ ரிமூவ் பண்ணி எடுத்தாலும் அதில் அடித்த அந்த ஓட்டைகள் வந்து அப்படியே இருக்குது. அதே மாதிரி தான் நீ மற்றவங்க மேலே கோவப்படும் போது அவங்களுடைய மனசு இந்த மாதிரி தான் காயப்பட்டிருக்கும். அவங்க மனசில் உள்ள அந்த ஓட்டையை நீ எப்படி சரி பண்ண போகிற, அதனால தான் உன்னைய வந்து கோவப்படக்கூடாதுன்னு சொன்னேன் ஏன்னா சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரியா? இதே மாதிரி தாங்க நம்மளும் நம்ம கோவப்படும் போது நம்மளுக்கு பிடிச்சவங்களா இருக்கும், இல்லை நம்மளுக்கு தெரிஞ்சவங்களா கூட இருக்கலாம், ஏன் நம்மளுடைய உடன் பிறந்தவங்களா இருக்கலாம், அம்மா அப்பா யாராக வேணாலும் இருக்கலாம். நம்ம வந்து கோபத்தில் ஏதாவது வார்த்தைகளை வந்து விட்டுருவோம். அப்படி விட்டுட்டு நம்ம ஐயோ இப்படி பேசிட்டோமேன்னு சொல்லி கொஞ்ச நேரம் கழித்து ஃபீல் பண்ணுவோம். ஸோ அதனால் நம்ம கோவம் வரும்போது முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஒன்றுமே சொல்ல வேண்டாம், அமைதியாக இருந்தாலே போதும். பத்து செகண்ட் நீங்கள் அமைதியாக இருந்துட்டீங்கனாலே உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. சரியா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.